ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அமாவாசை. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான செலவுங்கள்லாம் வாங்கிட்டு வரலான்னு கடைக்கு போனேன். எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு இவங்க கடை இருக்குது. கொஞ்சம் பக்கத்தில் தான், அது ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது. எல்லா காயுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கடையில் ரேட்டும் கம்மி தான் இருக்கும். நல்ல அப்போ அந்த இடத்துக்கு என்ன ரேட்டோ அது கரெக்டாக போட்டுவிடுவார். அவரைக்காய் வந்து நேற்று அவரைக்காய் இருந்தது, சரி வாங்கின்னு போகலான்னு பார்த்தேன். இன்னும் ஃப்ரெஷ்ஷாக அவரைக்காய் இருக்குன்னா இப்போ தான் இருக்குது மேடம், இதோ இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வாங்கின்னு வந்து போட்டு கொடுத்தாரு. நல்லா காய்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இவர் கடையில். எல்லோரும் வாங்குங்க. நல்ல இந்த கனியம்பாடியாக இருந்தாலும் வாங்குங்க. நல்லா கொடுக்குற ரேட்டெல்லாம் கம்மி தான், பார்த்து வாங்கிக்கோங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்புறமா பார்த்தா மாடி மேலே செடிங்கெல்லாம் எல்லாம் காஞ்சி கிடந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா போய் மாடி தோட்டத்தில் போயிட்டு எல்லா செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கடுத்து ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. அப்புறமா ஆஃபீஸ் போய் முடிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சீக்கிரமாக இது சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. சாமி வந்து சீக்கிரமாகவே கும்பிட்டுட்டோம். 7:30 7:45க்கே கும்பிட்டுட்டோம். இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் ஒரு வீட்டிலனா எல்லோரும் கலந்து வேலை செஞ்சோம்னா டக்குன்னு வேலையாயிடும். சாமி கும்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். சாமி கும்பிட்ற அன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து செய்யணும். அப்போ தான் அந்த வீட்டில் எல்லா வேலையும் முடியும். நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி கஷ்டப்படாமல் எல்லோரும் சேர்ந்து செஞ்சு அன்றைக்கி சாமி கும்பிடுங்க. அந்த நாளில் சாமி கும்பிட்டா, அது அமாவாசையில் சாமி கும்பிட்டா முன்னோர்கள் வழிபாடு நமக்கு நல்லா வச்சுருப்பாங்க. எந்த கஷ்டமாக இருந்தால் கூட நம்ம முன்னோர்கள் வந்து என் குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னோர்கள் போயிட்டு அந்த கடவுள்கிட்ட முறையிடுவாங்களாம். அப்போ நமக்கு ஏதேனும் கஷ்டம் இருந்தால் அந்த கடவுள் அதை தீர்த்து வைப்பாராம். அதனால் அவங்க கும்பிட்டாங்கன்னா நமக்கு நல்லது கிடைக்கும். அதனால தான் அமாவாசை எல்லோரும் ஒரு ஒருத்தரும் அமாவாசையை தவறாமல் கும்பிடுறாங்க. அன்றைக்கி தினம் வந்து அவங்கள அந்த லோகத்தில் விட்டு வெளியே உங்கள் வீட்டுங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாங்களாம். அதனால் அவங்க வந்து பார்த்தாங்கன்னா, நேற்று நம்ம சமைச்சு வச்சுருந்தா சாப்பிட்டு போனாங்கன்னா அப்போ அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமா. நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீ உன் குடும்பம் குழந்தைங்க எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வாழ்த்துட்டு போவாங்களாம். அப்படி நம்ம செய்யாமல் எதுவும் பண்ணாமல் சாமி கும்பிடாம இருந்தால் அவங்க வந்து பசியோடு இருந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து சபிச்சுட்டு போயிடுவாங்களாம். நான் பசியோடு இருக்கேனே, எனக்கு சோறு போடலேன்னு சபிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் முன்னோர்கள் வழிபாடு அமாவாசை அன்னைக்கு தவறாமல் செய்யணும். Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.